வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடம் என்பது நமக்கு வாழ்க்கையை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அது நம் ராசி மற்றும் கிரகங்களின் அடிப்படையில் எப்போது என்ன நடக்கும் என்பதை சொல்கிறது. இதனால நமக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எப்போது எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம கடந்து செல்லும் சவால்களையும் கஷ்டங்களையும் சமாளிக்க ஜோதிடம் கண்டிப்பாகவே நமக்கு உதவும் சொல்லலாம். அது நமக்கு எளிமையாக யோசித்து சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டுகிறது. ஜோதிடம் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற உதவும் ஒரு துணையாக கண்டிப்பாகவே நிற்கும் சொல்லலாம். நாம் சந்திக்கும் பிரச்சனைகள், மன அழுத்தம் மற்றும் கவலைகளை ஜோதிடத்தை வைத்து எளிமையாக கையாள நமக்கு முடியும். ஜோதிடம் பார்த்திங்கன்னா நமக்கு நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் கண்டிப்பாகவே தரும். ஜோதிடம் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றக்கு கண்டிப்பாகவே உதவும் சொல்லலாம். ஜோதிடத்தின் முக்கியமான நோக்கம்னு பார்க்கும்போது நம்முடைய உள்ளார்ந்த தன்மையை அறிந்து வாழ்க்கையை எளிதாகவும் அமைதியாகவும் மாற்றக்கூடியது தான் இந்த ஜோதிடம். வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா தனிமையான சிறப்புகளும் குணங்களும் அமைந்திருக்கும். ஒரு ராசிக்கு தனியான அதிபதிகள் இருக்கும். இந்த அதிபதிகள் தான் பார்த்தீங்கன்னா அந்த ராசியை வழி நடத்தும்னு சொல்லலாம். சூரியன் மற்றும் சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு அதிபதியாக இருப்பாங்க. இருந்தாலும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 2 ராசிகளுக்கு அதிபதியாக வருவாங்க. இந்த வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அதிபதியாக வருவார். சிம்ம ராசியில மகம், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும் உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதமும் அடங்கியிருக்கும். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வருவதனால சகல சுகங்களையும் ராஜபோகத்துடன் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களை ஆளக்கூடிய சிறந்த ராசியாக இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக இவங்க கிட்ட எந்த ஒரு தலைமை பொறுப்பை கொடுத்தாலும் அதைய சிறப்பாக வழி நடத்தக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துல முடிவெடுத்துட்டாலும் அதில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி பின் வாங்கவே மாட்டாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். அதே போல் இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பதவி பொறுப்புகளுக்காக இயங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டு பொறுப்புகளெல்லாம் இவங்க கைக்குள்ளதான் இருந்துகிட்டு வரும். இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சுதந்திரத்தை விரும்பக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லிடலாம்.
எப்பொழுதுமே தைரியமாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. சக மனிதர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிடலாம். அரசனுக்கு உண்டான குணங்கள் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம். இவங்களோட பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நியாய தர்மத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குற நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. மற்றவங்க பொய் பேசுனா இவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். கவர்மெண்ட் ரூல்ஸை ரொம்பவுமே ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகள் பார்த்தீங்கன்னா நட்பு ராசிகளாக வரும். உணவு சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிகம் ஆர்வம் கொண்ட நபர்களாகவே இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கும் செய்யும் வேலைக்கும் சம்பந்தமே இருக்காதுன்னு சொல்லிடலாம். பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சுய தொழிலை விரும்பக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. மற்றவங்களை வழி நடத்துறதுல பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களோட பேச்சுக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. மற்றவங்க கிட்ட ஏற்றத்தாழ்வுகளை இந்த சிம்மராசிக்காரங்க நிச்சயமா பார்க்கவே மாட்டாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வரும் ஆற்றல் இவங்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே முக்கியமான பொறுப்புகள் எப்பொழுதுமே கொடுத்திருப்பாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். சமூகத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒரு பெரிய விஷயங்களை எடுத்து செஞ்சு அதுல வெற்றி பெற்றாலும் மற்றவங்க கிட்ட இருந்து பாராட்டுகள் குறைவாக தான் இவங்களுக்கு கிடைக்கக்கூடும். பொதுவாக சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகாரம் குணம் படைச்சிருந்தாலும் சர்வாதிகார குணம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடையவே கிடையாதுன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். மற்றவங்களோட நலனுக்காகவும் இவங்க பாடுபடக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க எப்பொழுதுமே இருந்துகிட்டு வருவாங்க. வாழ்க்கையில முக்கியமான விஷயங்கள் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது கடமையை சரிவர செய்யணுங்கிற எண்ணம் தான் இவங்க மனது முழுவதுமே எப்பொழுதுமே இருந்துகிட்டு வரும். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலையில மகுடம் இருந்தாலும் சுமையான மகுடமாகவே அது அமையக்கூடும் சொல்லிடலாம். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நாட்டங்கள் அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். பேச்சாற்றல் மிக்க நபர்களாகவும் இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். புத்தி கூர்மையுடன் பேசக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நேரம், காலம், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அவங்களோட கால நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கே தானாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கோபம் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொறுமையாக இருந்தாலும் அதிக நேரம் பார்த்தீங்கன்னா கோபம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே வரக்கூடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் காரியத்தில் யாராச்சும் குறை கூறுனா இவங்களுக்கு கோபம் அடிக்கடி வரக்கூடும்.
குடும்ப நபர்கள் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் இவங்க குடும்ப நபர்களை விட்டே கொடுக்க மாட்டாங்க. இந்த சிம்மராசிக்காரங்களை நம்புறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அதையே செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களை நம்பிட்டா மட்டும் போதும், அவங்களுக்காக எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மராசிக்காரங்க எப்போதுமே இருப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்ப நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வராம அரணாக காத்து கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க எப்போதுமே இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தனக்காக பெரிய விஷயங்களை எப்பொழுதுமே செஞ்சு கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்காக தான் எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. தன்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் தன்னை சுற்றி இருக்கிற நபர்களுக்காக வாழக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்க கிட்ட பார்த்தீங்கன்னா மற்றவங்க கட்டளையிட்டு இந்த செயலை செய்யினா இவங்க கண்டிப்பாகவே செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். இவங்களை மதிச்சு இந்த வேலையை நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் மட்டுமே இந்த சிம்மராசிக்காரங்க அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. பொதுவாக சிம்மராசிக்காரங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே கட்டளை போடக்கூடாது. ரிக்வெஸ்ட் பண்ணி வேலை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் மட்டுமே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. பொதுவாக சிம்மராசிக்காரங்களோட தந்தைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கும் நிறைய விஷயங்களை ஒத்து போகும் சொல்லிடலாம். கருத்து முரண்பாடுகள் அங்கே குறைவாக தான் இருந்துகிட்டு வரும். சிம்மராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா வேலைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குற நபர்களாக இருப்பாங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகம் நாட்டம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. சிம்மராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா கோபம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல சிம்மராசிக்காரங்களோட தந்தையின் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டாகும். சிம்மராசிக்காரங்களோட தேவைகளை பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களோட தந்தை பூர்த்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. சிம்மராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு சுகவாசியாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். வேலை செய்யும் நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், கலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களோட அம்மாவுக்கு அதிக ஆர்வம் எப்பொழுதுமே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம். உங்களுடைய அம்மாவோட பங்களிப்பு உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். சிம்மராசிக்காரங்களோட தாய் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகம் நாட்டம் கொண்ட நபர்களாக எப்பொழுதுமே இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். பிடிவாத குணம் அதிகம் கொண்ட நபர்களாக சிம்மராசிக்காரங்களோட அம்மா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வாங்கன்னு சொல்லிடலாம். அதிகம் கோபம் கொண்ட நபர்களாகவும் சிம்மராசிக்காரங்களோட தாய்கள் இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். சிம்மராசிக்காரங்களோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்கனால நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே நடைபெறும். அதே போல் சிம்மராசிக்காரங்க உடன்பிறப்புகள் கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து மோதல்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம். உங்களுடைய உடன்பிறப்புகளும் பார்த்தீங்கன்னா பிடிவாதம் குணம் படைச்ச நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல் கோபம் அடிக்கடி வரக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. சுகவாசியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும்.
சிம்மராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து மோதல்கள் இருந்தாலும் ஒற்றுமையும் அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். உங்களுடைய சுய முயற்சினால உங்கள் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லிடலாம். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய தன்மைங்கிறது உங்கள் வாழ்க்கை துணைக்கு அதிகமாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். உங்களுடைய கடுமையான முயற்சினாலேயே உங்கள் குடும்பம் ஒத்தழைப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். வாழ்க்கை துணை கிட்ட பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். தன்னோட குழந்தைகளுக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. உங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல புதுமையாக சிந்திக்கக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. வித்தியாசமாக யோசிக்கும் தன்மை அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுற குணமும் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் கிட்ட நிறையாவே இருக்கும்னு சொல்லலாம். அதிகமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. புத்தி கூர்மை அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க குழந்தைகள்னால பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குது. பொருளாதார ரீதியாக இருக்கலாம், பண ரீதியாகவும் இருக்கலாம், வேலை சார்ந்த விஷயங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வீண் சண்டைக்கு போக மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் சண்டைன்னு வந்துருச்சுன்னா இவங்க 2ல் 1 பார்த்துருவாங்கன்னு சொல்லலாம். அதிலும் தனக்கு இடையூறு செய்கிறவங்களை பார்த்தீங்கன்னா வேரோடு கலைந்தாதான் இவங்களுக்கு நிம்மதிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். முன் கோபப்பட்டாலும் தான் செய்தது தவறுன்னு தெரிய வரும்போது இவங்க மன்னிப்புங்கிறது கண்டிப்பாகவே கேட்பாங்கன்னு சொல்லிடலாம். மற்றவங்க செய்யற பெரிய தப்புகளை பார்த்தீங்கன்னா எளிதில் மன்னிக்கும் சுபாவம் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களோட பேச்சில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ஒரு தெளிவுங்கிறது கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பண வசதிங்கிறது கண்டிப்பாகவே அவங்களுக்கு இருந்துகிட்டு வரும். இவங்க செலவு செய்யறதை பற்றி அதிகமாக கவலைப்பட மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். மற்றவங்க கிட்ட இருந்து கடன் வாங்குறதும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே பிடிக்காது. அப்படி ஒரு வேளை கடன் வாங்கினா அதை கண்டிப்பாக திருப்பி செலுத்திடுவாங்க. தனிமையாக இருக்கிறத அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட அதிகமாக உறவாட மாட்டாங்க. மற்றவங்க பாராட்டுற மாதிரி இவங்க வாழ்க்கை எப்பொழுதுமே இருந்துக்கிட்டு வரும். நன்றி. இப்போ சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் உங்களுக்கு வேண்டும்னா கமெண்ட் பாக்ஸில் பாகம் 2 அப்படி இல்லைன்னா பார்ட் 2ன்னு நீங்கள் டைப் செய்யுங்க. விரைவில் பாகம் 2 நான் போடுறேன். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.